ஆவாரம்பூவோடைய பூ, காய், இதோடைய மருத்துவத்தை, பூ, காய், இலை இதோடைய மருத்துவத்தை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆவாரம்பூ சர்க்கரை நோய்க்கு ரொம்ப சிறந்த மருந்து இது. நீரழிவு நோய் உள்ளவர்கள், சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இதை குழம்பு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். காளாங்குழம்பு மாரி இருக்கும். இந்த பூவை பறித்து போட்டு எங்கள் அம்மாலாம் குழம்பு வைப்பாங்க. இது பூ குழம்பு, காளாம்பூ, இது ஆவாரம்பூ குழம்பு, காளாங்குழம்பு மாதிரியே இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூ பொடியை பாலில் கலந்து சாப்பிட்டா சர்க்கரை நோய் கட்டுப்படும். சர்க்கரை நோய்க்கு நல்ல சிறந்த மருந்து இந்த ஆவாரம்பூ. இந்த ஆவாரம்பூவில் தங்க சத்து இருக்குது. இது வந்து தங்க புஷ்பத்துக்கு நிகரானது. இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரும்போது நோய் எதிர்ப்பாற்றல், நம்ம உடம்பு வந்து பொன்னிறமாக மாறும். நம்ம உடம்பு வந்து பொன்னிறமாக மாறும். தங்கச்சத்துக்கள் நிறைந்த இந்த ஆவாரம்பூ அனைத்து வகையான சத்துக்களும் இதில் இருக்குது. அனைத்து சத்துக்களுமே இதில் இருக்குது. இந்த ஆவாரம்பூ பொடி கடையில் கிடைக்கும். வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. டெய்லி டெய்லி பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. இது குளியலுக்கு நிறைய ஸ்தான பொடியில் இந்த ஆவாரம்பூ பூவோடைய பொடியை சேர்க்குறாங்க. அதே போல் 108 யாக பொருட்களில் இந்த ஆவாரம்பூ வருது.
பல மருத்துவ குணங்கள். இதை அரைச்சி அரைப்பாக தேய்க்கிறாங்க. இதை தலையில் அரைப்பாக தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஆவாரம்பூ ரொம்ப அற்புதமான செடி. இந்த ஆவாரம்பூவுக்கு ரத்தத்தை சுத்தம் பண்ணுது, உடலை ஒளிமயமாக வச்சுக்குது, சர்க்கரையை கட்டுப்படுத்துது, சத்துக்கள் நிறைந்தது, உடலுக்கு எல்லா எதிர்ப்பாற்றலும் கொடுக்க வல்லது. நல்ல அற்புதமான தன்மையுடையது. இந்த ஆவாரம்பூ பொடியில் இந்த ஆவாரம்பூவில் தேநீர் இதை காய வச்சு பொடி பண்ணி இதோடைய பொடியை டீயாக சாப்பிட்லாம். டீயாக சாப்பிட்டுட்டு வரும்போது பொடி பண்ணி அந்த பொடியில் வந்து பனங்கற்கண்டு கலந்து அரைச்சி வச்சுக்கணும். அந்த பொடியை சர்க்கரை நோய் உள்ளவர்கள் டீ மாதிரி டீ போட்டு சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா சர்க்கரை நோய் கட்டுப்படும். இதை நார்மலாகவே டீயாக சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இதோடைய பூவை வந்து இதோடைய பூவை வந்து உலர்த்தி பொடி பண்ணி நல்லா பவுட்ராக்கி நம்ம முகத்தில் தயிரோடு அப்ளை பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் வச்சு குளிக்கும்போது நல்லா முகத்தில் அப்ளை பண்ணி நல்லா ஒரு அரை தயிரோடு சேர்த்து கலந்து பேஸ்ட்டு மாதிரி முகத்தில் நல்லா அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் ட்ரை ஆன பிறகு குளிச்சுக்கிட்டே வர நம்ம முகமே வந்து ரொம்ப பொலிவாக இருக்கும். ரொம்ப பார்த்திங்கன்னா தங்க நிறமாக நம்ம முகம் மாறும். இதுக்கு தங்க சத்து நிறைஞ்சிருக்கு. இதுக்கு சர்க்கரையெல்லாம் கட்டுப்படும். குளியல் பொடி நம்ம மேலுக்கு வந்து குளியல் பொடி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளித்தா துர்நாற்றமெல்லாம் உடம்புல உள்ள கற்றலை நாற்றம் துர்நாற்றமெல்லாம் அகன்று போயிடும். அதே போல் தோல் வியாதிக்கு இது ரொம்ப சிறந்த மருந்து. இதை சாப்பிட்டுட்டே வர வர தோல் நோய் எப்பேற்பட்ட தோல் நோயாக இருந்தாலும் இது சுத்தம் பண்ணுது. அது அந்த காலத்திலே ஒரு பழமொழி உண்டு, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ. அந்த காலத்திலே சித்தர்கள் பாடி வச்சுட்டாங்க, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ. அதான் வந்து சாவையே தள்ளி போடக்கூடிய சக்தி, பல ஆயுள் காலம் கொடுக்கக்கூடிய சக்தி இந்த ஆவாரம்பூவுக்கு இருக்குது. இதை குழம்பா வைக்கலாம், துவையலாக சாப்பிட்லாம், பொடியாக பண்ணி டீயாக சாப்பிட்லாம். இதை நீங்கள் பயன்பெறுங்க.